ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த வீடியோவில் சில முக்கியமான தகவல்களை பார்க்க போகிறோம். இதில் நம்ம ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது எலக்ட்ரிக் வாகனங்களை பற்றி. நீங்கள் ஒரு எலக்ட்ரிக் வாகனம் வச்சுருக்கிறீங்க, அது டூ வீலராக இருந்தாலும் சரி, ஃபோர் வீலராக இருந்தாலும் சரி, ஒரு வணிக தேவைக்காக பயன்படுத்தக்கூடிய வாகனமாக இருந்தாலும் சரி, இதை புதுசாக வாங்கி முத முதல்ல RTO ஆஃபீஸில் ரிஜிஸ்ட்ரேஷனுக்காக போகிறீங்க. அப்படி போகும்போது அதுக்கு ஒரு பைசா கூட நீங்கள் ரோடு டேக்ஸ் அப்படின்றது கட்ட வேண்டியதில்லை. இது எது வரைக்கும்? நேற்று டிசம்பர் 31, 2025 வரலும் இந்த சலுகை இருந்தது. இப்போ இந்த சூழ்நிலையில இன்னைக்கு தமிழக அரசு சார்பாக புதுசாக ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதில் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அடுத்த 2 வருஷத்துக்கு, அதாவது டிசம்பர் 31, 2027 வரலும் நீங்கள் புதுசாக எலக்ட்ரிக் வாகனம் வாங்குறீங்க அப்படின்னா அந்த ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு ஒரு பைசா கூட ரோடு டேக்ஸ் கட்ட வேண்டியதில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இது எதுக்காக இந்த சலுகை அப்படின்னா, பெட்ரோல் டீசல் வாகனம் பயன்படுத்தும் போது அதில் வெளிவரக்கூடிய அந்த புகையினால சுற்றுச்சூழல் கடுமையாக பாதிக்குது. இதை தவிர்க்கணும் அப்படின்ற நோக்கத்துக்காகவும், எலக்ட்ரிக் வாகனங்கள் விலை கூடுதலாக இருக்கிறதுனால மக்கள் அதை அதிகமாக வாங்க முன் வர மாட்டேங்கிறாங்க. இப்படி ஒரு சலுகையை கொடுக்கும்போது மக்கள் அதை புரிஞ்சுக்கிட்டு அதிகமாக பயன்படுத்த துவங்குவாங்க அப்படின்ற காரணத்தினாலையும் தான் தமிழக அரசு சார்பாக இந்த புதிய அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்குது. அடுத்தது ரயில்வே சம்பந்தமானது. நீங்கள் RailOne app மூலிமா ரிசர்வேஷன் அல்லாத சாதாரண பயணங்களுக்கு ஆர்வேலட் மூலிமா டிக்கெட் புக் பண்ணீங்க அப்படின்னா 3% உங்களுக்கு கேஷ்பேக்காக கிடைக்கும். இதுதான் இது நாள் வரலும் இதில் இருந்த சலுகை. இப்போ ரயில்வே அமைச்சகம் புதுசாக ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வர ஜனவரி மாதம் 14ஆம் தேதியிலிருந்து அடுத்த 6 மாதத்துக்கு, அதாவது ஜூலை 14 வரலும் ஆர்வேலட் மட்டும் அல்லாமல் UPI, debit card, net banking இந்த மாதிரி மற்ற வழியிலையும் டிக்கெட் புக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு 3% டிஸ்கவுண்ட்டாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் இந்த புதிய அறிவிப்பு. இது செயல்பாட்டுக்கு வரும்போது மக்கள்கிட்ட எந்த அளவுக்கு வரவேற்பு இருக்கு அப்படின்றத பார்த்துட்டு இதை இன்னும் மேலும் எக்ஸ்டெண்ட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா சொல்றாங்க. இதுதான் ரயில்வேக்கான அந்த புதிய அப்டேட். அரசு ஊழியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் ஒரு சந்தோஷமான செய்தி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சி மற்றும் டி பிரிவில் வேலை செய்யக்கூடிய அந்த அரசு ஊழியர்களுக்கு பொங்கல் போனஸாக 3000 ரூபா கொடுக்கப்படும் அப்படின்னு இன்னைக்கு தமிழக அரசு சார்பாக ஒரு செய்தி வெளியிட்டிருக்காங்க. இதோடு இல்லாமல் சி மற்றும் டி பிரிவில் வேலை செஞ்சு ரிட்டையர் ஆனவங்க, குடும்ப ஓய்வூதியம் வாங்குறவங்க, தொகுப்பூதியம் மற்றும் சிறப்பு காலமுறை ஊதியத்தில் வேலை செய்யக்கூடிய அரசு ஊழியர்களுக்கு 1000 ரூபா பொங்கல் போனஸாக கொடுக்கப்படும் அப்படின்னு தமிழக அரசு சார்பாக இன்னைக்கு அறிவிப்பு வந்திருக்குது. இப்போ இதனால சுமார் 10 லட்சம் அரசு ஊழியர்கள் பயன்பெறுவாங்க அப்படின்னு ஒரு புள்ளி விவரத்தை சொல்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நான் சொல்ல வந்த விஷயம். இது போன்ற பயனுள்ள தகவலுக்கு சேனலை ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம். நன்றி.